என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ அந்த முதல் நாள்ல அல்லாஹ்வுடைய தூதர் அழுது அழுது துவா செய்கிறாங்க. எந்த அளவுக்கு துவா செய்கிறாங்கன்னா, அல்லாஹ்விடத்தில் அழுது அழுது துவா செய்கிறாங்க. அவர்களுடைய தோள் மேலே இருக்கக்கூடிய அந்த துண்டு இருக்குதுல்ல, அந்த போர்வை, அது அப்படியே கீழே விழுகிற நிலைக்கு நழுவி கீழே விழுகுது. அப்படி விழுகிற நிலைக்கும் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே அழுது அழுது துவா செய்கிறாங்க. ஏன் செய்கிறாங்க? பத்ருக்கள போர்க்களம் என்று வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. எப்படிப்பட்ட போர் என்று சொன்னால், அங்கே அவர்களை எதிர்க்கிற எதிரி படை இருக்கிறது, அது ஆயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் வரதாக சொல்லப்படுகிறது. வெறும் பல படைபலம் கொண்ட மக்களாக இருக்கிறாங்க. அவர்கள் ஆயுத பலத்தில், உடல் பலத்தில், இப்படி எல்லா பலத்திலையும் அந்த மக்கள் எதிரியாக இருக்கக்கூடிய இறை மறுப்பாளருடைய கூட்டம் வலிமை நிறைந்ததாக இருக்கிறது. ஆனால் இங்கிருந்து போகக்கூடிய பத்ரு களத்துக்கு போன அல்லாஹ்வுடைய தூதருடைய கூட்டம் எப்படி இருந்துச்சு? முன்னூறுக்கும் சற்று குறைவான மக்கள். அப்போ முந்நூறுக்கும் சற்று குறைவான மக்கள் பார்த்துங்க. அப்போ முந்நூற்றி பத்தொம்போது பேர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த குறைந்த கூட்டம், அவங்க ஆயிரம் பேர்னா இவங்க எவ்வளவு? அப்போ மூணில் ஒரு பங்கு. அப்படி கொண்ட ஒரு கூட்டம் எப்படி ஒரு ஆயிரம் பேர் கொண்ட ஒரு கூட்டத்தை, பெரும் படையை, ஆயுத பலத்தோடு பல உடம் வலிமையோடு வரக்கூடிய படையத்தை எப்படி சமாளிக்க முடியும்? அப்போ நம்முடைய நேரடி கண்ணோட்டத்தில் பார்த்தீங்கன்னா எப்படியுமே இந்த இந்த சம்பவத்தில் அவர்களுக்கு தோல்வி வந்துடும். யாருக்கு? குறைந்த பலம் இல்லாத மக்கள், பலம் குறைந்த மக்களை பார்க்கும்போது தோல்வியுற்றுவாங்க அப்படின்னு தான் நாம் சொல்லுவோம். ஆனால் முன்னூறுக்கும் சற்று குறைந்த ஒரு சதவீத மக்களை வச்சுக்கிட்டு அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். எப்படி வெற்றியை கொடுத்தான்னா, அல்லாஹ்விடத்திலே அழுது அழுது துவா செய்கிறாங்க. தன்னுடைய தோள்களில் இருக்கக்கூடிய துண்டு கீழே விழுகிறது, ஃபஜருடைய நேரம் நெருங்குகிறது. அப்போ அல்லாஹ்விடத்தில் அவங்க முறையிடுறாங்க, யா அல்லாஹ், இந்த குறைந்த கூட்டம் இருக்கிறது, இந்த கூட்டத்தை நீ காப்பாற்றவில்லை என்று சொன்னால் உன்னை வணங்குவதற்கு இந்த உலகத்தில் யாருமே இல்லாமல் போயிடுவாங்களோன்னு நான் எண்ணுகிறேன். யா அல்லாஹ், இந்த கூட்டத்தில் வெற்றியை கொடு அப்படின்னு அல்லாஹ்விடத்தில் முறையிட்டு அழுது அழுது துவா செய்கிறாங்க. அப்போ அந்த துவாக்களை பொறுத்தளவு எந்த அளவுக்கு இருக்குன்னா, ஏதோ கேட்டுட்டு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அரை மணி நேரம் அப்படி கேட்டுட்டு போனாங்களா? அப்படி கிடையாது. மிக நீண்ட நேரம் எடுத்திருக்கிறது. அவ்வளவு நேரம் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி அழுது அழுது கேட்டிருக்காங்கன்னா அல்லாஹ் அதற்கு பிறகு கொடுக்கிற வெற்றி எப்படி பெரிய வெற்றி! ஆயிரம் மலக்குமார்களை அந்த கூட்டத்துக்கு இறக்குறான், வெற்றி கிடைக்கிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றானா இல்லையா? அதற்கு பிறகு சொல்லுகிறான், தேவைப்பட்டால் ஐயாயிரம் மலக்குமார்களை போர் போர் அந்த அந்த யுக்திகள் தெரிஞ்ச மலக்குமார்களை அனுப்புவாங்களாம். சிந்திச்சு பாருங்க. இப்போ அல்லாஹ்வுடைய உதவி எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கிறது. அப்ப இதற்கு முதல் மூலதனமான காரணம் என்ன என்று சொன்னால், அல்லாஹ்விடத்திலே அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள், துஆ செய்தார்கள், அதன் மூலமாக தான் வெற்றி கிடைக்கிறது. அப்ப நம்மளுடைய சமகாலங்களில் எடுத்துக்கிட்டு பார்த்தோம்னா பெருவாரியான மக்களிடத்துல பல்வேறு தேவைகள் இருக்கிறது. ஒரு மனிதருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், எல்லாம் எனக்கு குழந்தைய கொடுன்னு கேட்பார். ஒரு மனிதருக்கு எல்லாம் எனக்கு பொருளாதாரம் இல்லாமல் இருக்கும், வறுமையிலேயே இருப்பார், அந்த மனிதருக்கு பொருளாதாரத்தை கொடுன்னு கேட்பாங்க. அப்ப இன்னொரு சில மனிதர்களுக்கு உடல்நிலை பாதிப்படைந்த மக்களாக இருப்பாங்க, எல்லாம் எனக்கு சிஃபாத்தை கொடு, நோய் நிவாரணத்தை கொடு அப்படின்னு ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு தேவைக்குரியவர்களாக இருப்பாங்க. அப்படி தேவைக்குரியவர்களாக இருக்கக்கூடிய நிலையில பார்க்கும்போது அல்லாஹ்விடத்தில் எப்படி நாம பிரார்த்தனை செய்யணும், எந்த அளவிற்கு பிரார்த்தனை செய்யணும் அப்படின்னு திருமறை குர்ஆன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் உங்களுடைய உலக தேவையை மட்டும் கேட்காத மறுமை தேவையும் சேர்த்து கேளு. அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அப்ப இன்னைக்கு பெருவாரியான மக்கள் நம்ம உலக தேவை இன்னைக்கு பெரும் லிஸ்ட் போட்டுட்டு வச்சிருப்போம். ஆனா மறுமை தேவை குறைஞ்ச அல்லாஹ்விடத்துல கே கேட்கக்கூடிய மக்களாக இருப்போம். ஆனால் நீங்கள் அப்படி கேட்காத, யாரெல்லாம் எனக்கு பிள்ளையை கொடு, யாரெல்லாம் எனக்கு பொருளாதாரத்தை கொடு, யாரெல்லாம் எனக்கு நோவினையை சரி செய் அப்படின்னு கேட்கிறோம்ல, அதை விட யாரெல்லாம் எனக்கு இம்மையுடைய மறுமையுடைய வெற்றியும் சேர்த்து கொடு, யாரெல்லாம் எனக்கு இம்மையுடைய வெற்றியும் மறுமையுடைய வெற்றியும் கொடுன்னு கேட்டுட்டு அல்லாஹ்விடத்தில் என்னுடைய பாவங்களையும் மன்னிச்சிரு. அப்போ அல்லாஹ்வுடைய அருள் இப்படி தான் நமக்கு கிடைக்கும். அப்போ நாம செய்கிற பாவங்களை முன்னிடுத்து அல்லாஹ்விடத்தில் எவ்வளவு பாவம் செஞ்சிருப்போம் பாருங்க, சிந்திச்சு பாருங்க. அப்போ அல்லாஹ்விடத்தில் மனிதனாக இருக்கக்கூடிய நாம, அல்லாஹ் சொல்றானா இல்லையா, ஆதமுடைய மக்கள் இரவிலும் பகலிலும் பாவம் செய்யக்கூடிய மக்களாகவே இருக்கிறாங்க. அப்ப நன்றி கெட்ட சமுதாயமா மனிதர்களாகவே இருக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அப்படி இருக்கக்கூடிய மக்கள் பெரும் பாவம் செய்யக்கூடிய கூட்டமாக இருக்கிறோமே. அல்லாஹ் எவ்வளவு பெரிய கருணையாளனாக இருந்தால் நம்மிடத்தில் நாம் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்டால் மன்னிக்க தயாராக இருக்கிறானா இல்லையா? நீங்கள் துவா கேட்டால் அதை அங்கீகரிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்றானா இல்லையா? ஃபஜருடைய நேரத்துக்கு முன்னதாக அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் யாரெல்லாம் இந்த மனிதர்கள் எல்லாம் அல்லாஹ் மலக்குமார்கிட்ட சொல்லுவானா, மனிதர்கள் எல்லாம் பார் எல்லாம் தூங்கிட்டு கிடக்கிறான், ஆனால் சில மக்கள் எந்திரிச்சு என்னை கா என்னை என்னுடைய அருள் வேண்டும் என்பதற்காக அந்த மனிதன் எந்திரிச்சு என்னிடத்திலே தஹஜ்ஜத்தை தொழுது என்னிடத்திலே கேட்கிறான், அவனை நான் வெறுங்கையோடு அனுப்புவதற்கு நான் வெட்கப்படுகிறேன் அல்லாஹ் சொல்றான் இல்லையா? அப்ப நம்முடைய துவாக்கள் அனைத்தும் அங்கீகரிக்கப்படும். அப்படிப்பட்ட துவாக்களை பிரார்த்தனைகளை நபிகளார் அவர்களுடைய வரலாற்றுகளில் எப்படி பத்ரு போல போர்க்களங்களில் நாம் அந்த களத்திற்கு போனால் வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு களம், அந்த களத்தில் அல்லாஹ்விடத்திலே முதல் நாள் மன்றாடி அழுது அல்லாஹ்விடத்திலே கேட்டு அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றாங்கல்ல, அந்த அந்த த அந்த யக்கீனை தான் கேட்கிறான், அந்த தக்குவாவை தான் பார்க்குறான். நம்முடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு இருக்கு, எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், இந்த மக்களை பார்த்துட்டு என்னுடைய நண்பர்கள்ட்ட பார்த்துட்டு வீட்டில் சொல்லுவேன், உடல்நிலை சரியில்லை எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிம்பேன். ஒரு நாள் சொல்லுவேன், இரண்டாவது நாள் என் நண்பர்களிடத்துல சொல்லுவேன், மூணாவது நாள் இன்னொரு இடத்துல சொல்லுவேன், நாலாவது நாள் டாக்டர்கிட்ட போனால் நல்லா இருக்குன்னு போவேன். டாக்டர்கிட்ட போனால் எனக்கு அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சொல்லுவார். சொன்னோன்னா அது எனக்கு உயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிற நிலை ஏற்படுகிறது என்று சொன்னால் நான் முதலில் யாரு யாரிடத்திலே கோரிக்கை வைக்கணுமோ அவன்கிட்ட வைக்கல. சிந்திச்சு பாருங்க, மனிதர்கள் அப்படிதான் நம்ம இருக்கிறோம். செருப்பு வாறு அருந்தால் கூட நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேளுங்கன்றாங்க. ஆனால் இன்னைக்கு நாம் என்ன பண்றோம், மூணு நாள் நாலு நாள் வரைக்கும் புலம்பிக் கொண்டு இருக்கிறோம். நம்ம குடும்பத்தில் சொல்கிறோம், நண்பர்கள்ட்ட சொல்கிறோம், சுற்றி சொல்கிறோம், முடியாத பட்சத்துக்கு மருத்துவர் அணுகிறோம். மருத்துவர் பெரிய பிரச்சனை என்று சொன்னது பிறகு அல்லாஹ்விடத்திலே அழுது துவா செய்து எந்த அளவுக்கு கேட்கிறோம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கிறான்ல, மனிதர்களை பற்றி திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லும்போது எப்படி சொல்கிறானா, இந்த மனிதர்கள் இருக்காங்களே அவர்களுக்கு அவர்களுடைய தேவையை நாம கொடுத்துருவோம், அங்கீகரித்து அவனுக்கு கொடுத்துருவோம். ஆனால் அவன் கொடுத்த பிறகு எப்படி நடப்பான் தெரியுமா? நன்றி கெட்டவனாக நடப்பான். ஆனால் அந்த தேவையை வாங்குவதற்கு அந்த மனிதன் எப்படி தெரியுமா இருப்பான்? நடந்துக்கிட்டே துவா கேட்பானான், உட்காந்துக்கிட்டே கேட்பானா, படுத்துக்கிட்டே கேட்பானா. எல்லா நேரங்களிலும் அவனுடைய தேவையை அடைவதற்கு அல்லாஹ்விடத்தில் இப்படியெல்லாம் பிரார்த்தனை செய்கிறவன் அவனுக்கு நான் அதை அங்கீகரித்து கொடுத்து விட்டால் அவன் என்னை மறந்தவனாக போயிடுறான். சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு மனித நிலை அப்படித்தானே இருக்குது. வறுமையில, ஏழ்மையில, பொருளாதாரத்தில், நோவினைகளில் இப்படி மனிதன் பாதிக்கப்படும் பொழுது அல்லாஹ்வை நினைவு கூறுறான்.